தீபாவளிக்கு பிறகு போடுற வீடியோ இது. எல்லாருமே தீபாவளியை ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் இங்கே இருக்கிறத வச்சு ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணணும். இன்றைக்கி நம்ம Priyamana samayal Araiyil என்னென்ன ரெசிபீஸ்லாம் தீபாவளிக்கு செஞ்சோன்னு தான் பார்க்க போகிறோம். நல்லா நாக்கில் வச்சதோட கரையிற மாதிரியான நெய் மைசூர் பாக், அடுத்தது ரவா லட்டு, இது அதிரசம். அதிரசத்துக்கான வீடியோ வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது. இருந்தாலும் இதை ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாக நம்ம சேனலில் வைக்கிறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஒரு மாதம் ஆனாலும் நமத்து போவாத இந்த மாதிரியான சோமாஸ் எப்படி நம்ம செய்யலானுங்கிறத நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய டிப்ஸோடு கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இது வந்து பயறு உருண்டை, பாசி பயிறு லட்டுன்னு கூட சில பேர் சொல்லுவீங்க. இது குறைவான நெய்யை வச்சு எவ்வளோ அழகாக பிடிக்கலானுங்கிறதையும் ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன். ரிப்பன் பக்கோடா நல்லா கிறிஸ்பியாகவும் மொறு மொறுன்னு எப்படி செய்யலானுங்கிறது நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ரெசிபீஸில் உங்களுக்கு ஏதாவது நியூ வீடியோவாக வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், அதை வந்து நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். இது கோகனட் பர்ஃபி, தேங்காய் மிட்டாய்னு கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. இதுக்கு வந்து எந்த ஸ்டேஜில் நம்ம எடுக்கலானுங்கிறத பற்றி ஒரு வீடியோவாக நான் கொடுத்துருக்கேன். அதெல்லாம் ஓல்டு வீடியோவாக இருக்குது, உங்களுக்கு புது வீடியோவாக வேணும்னாலும் சொல்லுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இது கலகலா மைதா பிஸ்கட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு 3 இன்க்ரீடியண்ட்டை வச்சு ஒரு 20 நிமிஷத்தில் செய்யக்கூடிய சூப்பரான ரெசிபி. கண்டிப்பாக இந்த வீடியோ வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் அப்லோட் பண்ணி தரேன். நம்மளோட ரெசிபிஸ்லாம் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வந்துடலாம். நல்லா குண்டு குண்டான குலாப் ஜாமுன், எண்ணெயே இல்லாத முறுக்கு, கலகலா, அடுத்தது ரிப்பன் பக்கோடா, அதிரசம், அடுத்தது பார்த்திங்கன்னா ரவா லட்டு, சோமாஸ், தேங்காய் பர்பி, பயறு லட்டு, நெய் மைசூர் பாக். இதெல்லாம் தான் நம்ம தீபாவளிக்கு செஞ்ச பலகாரங்கள். நீங்கள் என்னென்னலாம் ட்ரை பண்ணீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.